இன்றைக்கி வந்து முட்டை பணியாரம்னு சொல்லி 3 முட்டை எடுத்து வச்சுருக்குறேங்க. அப்படியே ஒன்று ஒன்றா உடச்சி அப்படியே கிண்ணத்தில் ஊற்றிக்கலாங்க. 3 முட்டைங்க அப்படியே உடச்சி ஊற்றியாச்சுங்க. முட்டையை வந்து நல்லா கலரிக்கணுங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கணுங்க. பொடி பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம் ஒன்று நல்லா தண்ணியில் நான் கழுவி தான் அதில் போட்டு சேர்த்துக்கணுங்க. வெங்காயம் சேர்த்து நல்லா கலக்கணுங்க. உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கலாங்க. நல்லா கலரிக்கணுங்க. இப்போ மாவு வந்து கொஞ்சமாக எடுத்துருக்குறேங்க. அரிசி மாவு தோசைக்கு ஊற்றுறது வந்து அப்படியே எடுத்து வச்சுருக்கிறேன். நேற்றே வந்து நல்லா உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா ஆட்டி வச்சிட்டேங்க. 1 கிலோ அரிசிக்கு வந்து 200 கிராம் உளுத்தம்பருப்புன்னு சொல்லி அப்படியே நெய்ஸாக ஆட்டி வச்சுக்கிட்டேன். அதில் வந்து இது சேர்த்துக்கணுங்க. நல்லா கலரிக்கிடுங்க. நல்லா கல் சூடான பிறகு கொஞ்சமாக ஆயில் ஊற்றி அப்படியே ஒரு ஒரு பணியாரமாக ஊற்றணுங்க.
கொஞ்ச நேரம் வெந்த பிறகு திருப்பி போடணுங்க. பாருங்கள், மொல்ல அப்படியே திருப்பி போடணும். இது காலையில் டிஃபனாகவும் செஞ்சுக்கலாங்க, ஈவினிங் டிஃபனாகவும் செஞ்சுக்கலாங்க. இதுக்கு சட்னி சாம்பார் செஞ்சுக்கலாங்க. சட்னியும் நல்லாயிருக்கும், தக்காளி சாம்பாரும் நல்லாயிருக்குங்க. நான் வந்து என் வீட்டில் வந்து தக்காளி சாம்பார் தான் செஞ்சுருக்கிறேன். இது வந்து ஈவினிங் டிஃபனாக தான் செஞ்சுருக்கிறேங்க. நல்லா வேக வேக கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி போட்டுட்டே இருக்கணும். நல்லா அப்படியே சிகப்பாக நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் பணியாரம், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சின்ன பிள்ளைங்க ஒரு 5 பணியாரம் சாப்பிட்டா கூட போதும். பிள்ளைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ஒரு தடவை வீட்டில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே சாப்பிட்றதுக்கு நல்லா பிடிக்கும்.